கேடில் விழிச்செல்வம் கல்வி அறியாம இருளை நீக்கி அறிவாற்றலை பெருக்கும் அற்புத சக்தியும் கல்விதான் மனிதன் விலங்கில் இருந்து மாறுபட்டு உயர்ந்து நிற்பதற்கு அடிப்படையே நாம் கற்கும் கல்வி மனித ஆற்றலை மேம்படுத்தவும் பண்பாடு அறிவியல் வளர்ச்சி நாட்டுப்பற்று என எதை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு அடிப்படை காரணி கல்வி அக்கல்வியில் திருவிக்கா அவர்களின் சீர்திருத்த சிந்தனைகள் என்னென்ன என்பதை அறிவோமா தமிழ்தன்றல் திருவாரூர் விருதாசலம் கல்யாண சுந்தரனார் சிறந்த மேடை பேச்சாளர் அரசியல் சமுதாயம் சமயம் தொழிலாளர் நலன் போன்றவற்றில் ஈடுபாடு பெற்றவர் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் எண்ணின் பெருமை தமிழ்ச்சோலை பொதுமை வேட்டல் முருகன் அல்லது அழகு இளமை விருந்து இவை இவர் ஈற்றிய நூல்களில் சில இளமை விருந்து எனும் நூலில் இருந்து சில பகுதிகள் நம் பாடப்பகுதியாக அமைந்துள்ளது கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை என்பதை விளக்க வேண்டுவதில்லை இது பற்றியே இளமையில் கல் எனும் முதுமொழி பிறந்தது என்பது இவரது கருத்து ஏட்டு கல்வி மட்டுமே கல்வியா இந்நாளில் கல்வி என்பது ஒரு குறிப்பிட்ட பாடங்களை மட்டுமே நெட்டுறி செய்து தேர்வில் தேடி பட்டம் பெற்று ஒரு தொழிலில் நுழைவதற்கு கல்வி ஒரு கருவியாகவே கையாளப்பட்டு வருகிறது நாளடைவில் அக்கல்விக்கும் தொடர்பில்லாமலே போகிறது இது கல்வியாகுமா ஏட்டுக் கல்வி மட்டுமன்றி தொழிற்கல்வியும் கல்வியில் ஒரு அங்கம் கல்வியில் துறைகள் பல உண்டு அவற்றுள் ஒவ்வொன்றும் ஒவ்வொருவர் இயல்புக்கு பொருந்தும் பொருந்திய ஒன்றை சிறப்பு அறிவு பெற்றும் மற்றவற்றை பொது அறிவு பெறவும் அவர்கள் முயல வேண்டும் தொழில் நோக்குடன் கல்வி பயலுதல் என்றென்றும் வேண்டா அறிவு விளக்கத்தின் பொருட்டு கல்வி பயிலுதல் வேண்டும் என்பது இவருடைய கருத்தாகும் மாணாக்கர்கள் அறிவு விளக்கத்திற்கென கல்வி பயின்று அவ்வறிவை நம் நாட்டு தொழில் துறைகளில் பயன்படுத்த வேண்டும் என்பது இவரது கருத்து நாம் தமிழ் மக்கள் தமிழ்மொழி வாயிலாகவே கல்வி பயிலுதல் சிறப்போதிய ஓய்வும் நேரமும் வாய்ப்பும் இருப்பின் வேறு பல மொழிகளையும் பயிலலாம் ஆனால் முதல் முதலில் தாய்மொழி வாயிலாகவே கல்வி பயிலுதல் வேண்டும் தமிழ் மொழியிலேயே அறிவியல் கலைகள் பலவற்றையும் போதிக்கலாம் நாம் காணும் புதுமைகளையும் தமிழிலேயே பிறர்க்கு பரிமாறலாமே மேலும் தமிழ் மொழியில் உள்ள அறிவியல் தொழில்நுட்பத்தையும் குறியீடுகளையும் தமிழில் மொழிபெயர்த்து நாம் தாய்மொழிக்கு மேலும் சிறப்பு செய்யலாமே வாழ்விற்குரிய இன்பத் துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று தமிழில் இலக்கியங்கள் பல பல உண்டு இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு இயற்கை இன்பக்களம் கலித்தொகை இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இயற்கை தவம் சிந்தாமணி இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம் இயற்கை அன்பு பெரிய புராணம் இயற்கை இறையுறையுள் தேவார திருவாசக திருவாய்மொழிகள் பிறர்க்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கின்ற இளைஞர்களே தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகிலுண்டோ தமிழ் காவியங்களை படியுங்கள் இன்பம் நுகருங்கள் ஏடுகளை பயில்வதுடன் இல்லாது ஓய்ந்த நேரங்களில் இயற்கை நிலையங்களில் புகழ்ந்து இயற்கை கழகத்தில் நின்று இயற்கையோடு ஏந்த வாழ்வை நடத்துங்கள் காடு காடுந்த ஒரு மலை மீது ஏறி ஒரு மரத்தடியில் நின்று மண்ணையும் விண்ணையும் நோக்குங்கள் ஓவியத்தை கண்டு கண்டு மகிழுங்கள் மண் பரந்த பசுமையிலும் வெண்மையிலும் வழங்கும் நீளத்திலும் தோய்ந்து திளையுங்கள் காலையில் இளஞ்சாயிறு கடலிலும் வானிலும் செக்கர் உமிழ்ந்து எழும் காட்சியை நெஞ்சில் எழுதுங்கள் அருவி முழவும் குயில் குரலும் வண்டி செய்யும் மயில் அகவலும் மலர் மனமும் தேன் இனிமையும் தென்றல் வீசலும் புலன்களுக்கு விருந்தாகும் இயற்கை எண்ணெயை பாருங்கள் ஆங்காங்கே சூழ்ந்துள்ள செடி கொடி மரங்களையும் பறவைகளையும் விலங்குகளையும் உற்று நோக்கி சில செடிகள் பூமியில் பறந்தும் சில செடிகள் எழுந்து நின்றும் சில கொடிகள் சுருண்டு சுருண்டு படர்ந்தும் இருப்பதற்கும் சில மரங்களுக்கு நீலில் கிளையும் கிளிக்கு வளைந்த மூக்கும் யானைக்கு துதிக்கையும் மானிற்கு கொம்பும் அமைந்திருப்பதற்கு என்ன காரணம் என்று சிந்தியுங்கள் அந்தியில் ஞாயிறு அமரும் கோலத்தையும் பறவைகள் பறந்து செல்வதையும் கால்நடைகளின் மணியோசையும் காணுங்கள் கேளுங்கள் இவ்வாறு இயற்கை கழகத்தில் பயின்று பயின்று சங்கப் புலவர்கள் இளங்கோ திருத்தக்கதேவர் ஞானசம்பந்தர் ஆண்டாள் செய்கிழார் கம்பர் பரஞ்சோதி முதலியோர் இயற்கை கோலத்தை எவ்வாறு எழுத்தோவியத்தில் இறக்கியிருக்கின்றனர் என்பதை ஆராயுங்கள் காவியங்களும் ஓவியங்களும் இயற்கை அமிழ்தாய் உயிரையும் உடலையும் பேணுவதை உணர்வீர் இன்றைய சூழலில் இசை பயிற்சியும் இன்றையமையாதது இசை இன்பத்தை நுகர பயிர்வி பழைய தமிழர் இசைத்துறையின் நிலை கண்டவர் என்று ஈண்டு இருமாந்து கூறுகின்றேன் தமிழ் யாழையும் குழலையும் என்னென்று சொல்வது அந்த ரகரங்களை நினைக்கும் போதே அமிழ் கூறுகிறது கொடிய காற்று வேடங்களையும் பார்த்தம் யாழ் மயக்குறச் செய்யுமாம் அந்த யாழ் எங்கே இனி இசை தொகை நாடில் பெருக பெருக நாடு பல வழியிலும் ஒழுங்கு பெருமாம் இளைஞர்களே இசை பயிர்வீர் நாடக கல்வியும் வாழ்விற்கு வேண்டும் நாடகத்திற்கு நெல்வழியில் புத்துயிர் வழங்க வேண்டும் நாடகத்தை நல்வழிப்படுத்தி மாணாக்கரை அதன் கண் தலைப்படுமாறு செய்ய தமிழ் பெரியோர் முயல வேண்டும் உலக வாழ்விற்கு மிக மிக இன்றியமையாதது அறிவியல் எனும் அறிவுக்கலை உடற்கூறு குடலோம்பு முறை பூதபோதிகம் மின்சாரம் நம்மை சூழ்ந்துள்ள செடி கொடி பறவை விலங்கு முதலியவற்றை பற்றிய சிந்தனைகள் கோழியக்கம் கணிதம் அகத்தினை இவைகளை பற்றிய பொது அறிவாதல் பெற்றே தீர வேண்டும் உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கம்பு போன்றது நம் முன்னோர் கண்ட பல உண்மைகள் அறிவியல் அறனின்றி இந்நாளில் உறுதி பெறல் அறிவு உலகத்தோடு உறவு கொள்வதற்கு அறிவியல் தேவை அதலின் அறிவியல் எனும் அறிவுகளை இளைஞர்களுகில் பரவியே தீர வேண்டும் இவ்வாறு திருவிக்கா அவர்கள் கல்வியை பல கோடங்களில் நின்று ஆராய்ந்தது இந்நூலின் சிறப்பு கல்வியை தொழில் நோக்குடன் பயிலாது அறிவு விளக்கத்துடன் பயில தமிழ்த் தென்றல் வலியுறுத்துகிறாா்